Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸாக வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அமிலம் காரம் வந்துட்டு ஒன்று பார்த்தாச்சு, பார்ட் ஒன் பார்த்தாச்சு, பார்ட் டூ பார்த்தாச்சு. நீங்கள் கேட்ட மாதிரி பார்ட் த்ரீ, அதாவது நைன்த்தில் உள்ள அமிலம் மற்றும் காரங்கள். மொத்தம் ரெண்டு பாடம் தான் இருக்குது அமிலம் மற்றும் காரங்கள். அந்த ரெண்டு பாடத்துலேருந்து நமக்கு என்ன பண்ணுது, ரெண்டு கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க. சரிங்களா? இன்னைக்கு பார்ப்போம். பார்ட் த்ரீ பாருங்கள். எஸ்ஐ மாணவர்களும் இல்லாமல் ஃபாரஸ்ட்டுக்கு படிக்கிறவங்களும் பார்க்கலாம், டிஎன்பிஎஸ்சி உள்ள மா மாணவர்களும் பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதான் தான் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டில் படித்தது அப்படியே தான் ரிப்பீட் ஆகிருக்கு. ஆசிட் என்ற சொல், ஆசிட் என்ற சொல் அசிட்டஸ் என்ற, ஆசிட்னா என்னது ஆங்கில சொல்லு, அசிட்டஸ்னா லத்தீன் சொல்லு. சரிங்களா? இந்த அசிட்டஸ் அப்படின்னா இந்த ஆசிட்னு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. சம்டைம் அசிட்டஸ்ன்னு கேட்பாங்க. அசிட்டஸ் என்பதன் பொருள்னு கேட்டாலும் புளிப்புன்னு போடணும்னா, ஆசிட் என்பதன் பொருள்னு கேட்டாலும் புளிப்புன்னு போடணும். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கையை முன்மொழிந்தவர். நேற்றே பார்த்தோம், அர்கீனியஸ் அப்படின்னு. இதுல பாருங்க, நைன்த்து புக்கில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, ஸ்வாண்டே அர்கீனியஸ். அப்போ என்ன பண்ணணும், ஃபுல் நேமையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், படிச்சுக்கணும். ஸ்வாண்டே அர்கீனியஸ். பாருங்க, பொறுத்துக. ஆப்பிள் என்னப்பா இருக்கு, என்ன அமிலம் இருக்கு? மாலிக் அமிலம் உள்ளது. ஆப்பிள்னா என்ன? மாலிக். எலுமிச்சையில சிட்ரிக், திராட்சையில டார்டாரிக். நேற்று கொஸ்டின் கேட்டேன்னு நினைக்கிறேன், அதுக்கு ஆன்சர் டார்டாரிக். அடுத்து பாருங்க, தக்காளியில ஆக்சாலிக் அமிலம், அடுத்து வினிகர்ல அசிட்டிக் அமிலம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மழை நீரின் பிஹெச் மதிப்பு, பிஹெச் ரத்தத்தின் பிஹெச் மதிப்பு. சரிங்களா? உமிழ் நீரின் பிஹெச் மதிப்புன்னு கேட்பாங்க. இதுல கேட்டிருக்க கொஸ்டின் பாருங்க, மழை நீரின் பிஹெச் மதிப்பு. நீங்க என்ன பண்றீங்க, மீதி கேட்டல ரெண்டு கொஸ்டின், ரத்தம் மற்றும் உமிழ் நீரின் பிஹெச் மதிப்பை என்னன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ஆறாவது கொஸ்டின் பாருங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நீருடன் வினைபுரிந்து எந்த அயனியை தருகிறது? ஹைட்ரஜன் அயனியை தருகிறது. அதாவது ஹச்சிஎல்லும் ஹச் டூவோட இணைஞ்சு என்ன தருது? ஹைட்ரஜனை தருது. சரிங்களா?
அடுத்து பாருங்க, கொடுத்துங்க தயிர், தயிர்ல பால்ல என்ன இருக்கு? லாக்டிக் அமிலம். ஆரஞ்சுல அஸ்கார்பிக் அமிலம், அப்புறம் சிட்ரிக் அமிலமும் இருக்கு. தேநீர்ல டானிக் அமிலம். வயிற்றில் சுரக்கும், அதாவது நம்ம பசி எடுக்கிற அந்த டயத்தில் சுரக்கிற அமிலம் தான் என்னது? ஹெச்சிஎல், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கு, அதுல என்ன அமிலம் இருக்கும்? ஃபார்மிக் அமிலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அமிலங்கள் நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளையும், H plus என்ன? ஹைட்ரஜன் அயனிகளையும், H three O பிளஸ்னா ஹைட்ரோனியம் அயனியும் நமக்கு என்ன பண்ணுது? தருது. சரிங்களா? அப்படின்னு கூற்ற சொன்னவர் யாருன்னா ஸ்வாண்டே அர்ஹீனியஸ். பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல. சரிங்களா? அடுத்து பாருங்க, கூற்று ஒண்ணு பாருங்க, ஹைட்ரஜன் அயனிகள் தனித்து காணப்படுவதில்லை. சரி, ஹைட்ரஜன் அயனிகள் தனித்து காணப்படுவதில்லை. கூற்றுல கண்டிப்பா கேட்கக்கூடிய கொஸ்டின், தனித்து காணப்படுவது இல்லை. அவை நீருடன் சேர்ந்து ஹைட்ரோனியம் அயனிகளாக உள்ளன. என்ன பண்ணுது? ஹைட்ரஜன் தனியா இல்லை, ஏன்னா அது என்ன பண்ணுது? நீரோட சேர்ந்து ஹைட்ரோனியமா இருக்கு. இதைத்தான் என்ன சொல்லியிருந்தாங்க போன கொஸ்டின்ல பார்த்தோம்ல, கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்து பாருங்க, மீத்தேன் மற்றும் அமோனியா ஆகியவை ஹைட்ரஜன்களை கொண்டுள்ளது. சரி. ஆனால் இவைகள் நீர்த்த கரைசலில் ஹைட்ரஜன் அயனிகளை தராது. ரெண்டுமே கரெக்டு. திருப்பி பாருங்க, மீத்தேன் மற்றும் அமோனியா ஆகியவை ஹைட்ரஜனை கொண்டுள்ளது. சரிங்களா? ஆனால் இவைகள் நீர்த்த கரைசலில் ஹைட்ரஜன் அயனிகளை தராது. நீர்த்த கரைசலில் மட்டும் என்ன பண்ணும்? என்ன பண்ணும்னா ஹைட்ரஜன் அயனியை தராது. எது எதுனா மீத்தேன் மற்றும் அமோனியா. சரிங்களா? ஒன்று மற்றும் இரண்டு சரி. தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இருந்து காணப்படும் அமிலங்கள் எவைனா கரிம அமிலங்கள். சரிங்களா? அது மாதிரி பாறைகள் மற்றும் கனிம பொருட்களில் இருந்து பெறப்படுவது கனிம அமிலம். கரிமம்னா என்ன? தாவரம் மற்றும் விலங்கு. கனிமம்னா பாறைகள் மற்றும் கனிம பொருட்கள் இருந்து. அடுத்து பதிமூணாவது ஒன்று பாருங்க, நீர்க்கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனிகளை தருவது ஒற்றை காரத்துவ அமிலம். சரிங்களா? ஒற்றை காரத்துவ அமிலம்னா என்ன? நீர்க்கரைசலில் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன், ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு என்ன பண்ணுது? ஒரு ஹைட்ரஜனை தருவது ஒற்றை காரத்துவ அமிலம். அமிலங்களுக்கு காரத்துவம் என்ற பதத்தை பயன்படுத்துகிறோம்.
அடுத்து பாருங்க, ஒரு மூலக்கூறு அமிலத்தில் உள்ள இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கையானது எதை குறிக்கிறதுனா காரத்துவத்தை குறிக்கிறது. அடுத்து பாருங்க பதினாறு, கூற்று ஒண்ணு பாருங்க. அசிட்டிக் அமிலத்தில் அசிட்டிக் அமிலத்தில் நான்கு ஹைட்ரஜன்கள் நான்கு ஹைட்ரஜன் அணுக்கள் இருந்தாலும் ஒரே ஒரு ஹைட்ரஜனை மட்டுமே இடப்பெயர்ச்சி செய்யும். நாலு இருந்தாலும் அசிட்டிக்ல என்ன பண்ணும், நாலு இருந்தாலும் இதுல இருந்து என்ன பண்ணும், ஒன்னை மட்டும்தான் என்ன பண்ணும், இடப்பெயர்ச்சி பண்ணும். மூணு அப்படியே இருக்கும். சரிங்களா? எனவே இது ஒற்றை காரத்துவ உடையவை. ஓகேவா? கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அடுத்த விஷயம் பாருங்க, அயனியுறும் ஆற்றல் அடிப்படையில் அமிலங்கள் எத்தனை வகைப்படுமா? இரண்டு வகைப்படும். அப்ப என்ன சொல்றாங்க, அயனியுறும் ஆற்றல் அடிப்படையில் அமிலங்கள் இரண்டு வகைப்படும். சரிங்களா? நம்ம நினைச்சிடக்கூடாது நிறைய அமிலங்கள் இருக்கு, சிட்ரிக் அமிலம் இருக்கு, மாலிக் அமிலம் இருக்கு, ஆக்சாலிக் அமிலம் இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்றோம், தப்பு பண்ணிடக்கூடாது. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, அயனியுறும் ஆற்றல் அடிப்படையில் அமிலங்கள் இரண்டு வகைப்படும். சரிங்களா? அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இரண்டு வகைனா நம்ம இரண்டு வகைன்னு போட்டுறணும். நம்ம அந்த நேரத்தில் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அமிலங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச எத்தனை அமிலம் உங்களுக்கு தெரியுதுன்னு பார்ப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, வெப்பம் அல்லது கதிர்வீச்சு அல்லது வேதிவினை அல்லது மின்னிறக்கத்தால் அயனிகளை பிரித்தெடுக்கும் நிலை என்னது? அயனியாதல். அந்த அயனிகளை பிரித்தெடுக்கும் நிலை என்ன? அயனியாதல். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? பாருங்க, அமிலங்கள் புளிப்பு சுவை உடையது. பார்த்தோம்ல, அமிலங்கள் புளிப்பு சுவை உடையது, கரெக்ட். அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். அமிலங்கள் எப்பவுமே என்ன பண்ணும்? சிவப்பாக தான் மாற்றும். இவைகளின் நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தாது, கண்டிப்பாக கடத்தும். சரிங்களா? நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. இதை கண்டிப்பாக கடத்தும், ஏனென்றால் இவை அயனிகளை கொண்டுள்ளன. இந்த ஆப்ஷன் தான் தவறு. அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றது, சரி. அடுத்து பாருங்க, அமிலங்கள் நீரில் கரையும் போது மட்டுமே தங்களின் பண்புகளை வெளிப்படுத்தும். கரெக்ட். நீரில் கரையும் பொழுது என்ன பண்ணும்? அதோட பண்பு வெளியே வரும். அதே மாதிரி பாருங்க, கரிம கரைப்பானில் அமிலங்கள் அயனியுறுவதில்லை. சரி. கரிம கரைப்பானில் அமிலங்கள் அயனியுறுவதில்லை. சரிங்களா?
இருபத்தொரு கூற்ற பாருங்க. ஹைட்ரஜன் குளோரைடு நேரே கரையும் பொழுது ஹைட்ரஜன் குளோரின் அயனிகளை தருகிறது. எத்தனால் போன்ற கரிம கரைப்பானில் அயனியுறாமல் மூலக்கூறு மூலக்கூறுகளாகவே இருக்கும். ரெண்டுமே கரெக்ட். சரிங்களா? எத்தனால் மற்றும் கரிம கரைப்பான்ல என்ன பண்ணும்? அயனி வராது. வேதி பொருட்களின் அரசன். சரிங்களா? வேதி பொருட்களின் அரசன் கந்தக அமிலம். அடுத்து பாருங்க, வாகன மின்கலத்தில் வாகன மின்கலத்தில் பயன்படும் அமிலம் கந்தக அமிலம். அதுதான் என்ன சொல்றாங்க? வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்றாங்க. சல்பியூரிக் அமிலத்தை என்ன சொல்றாங்க? நம்ம நேற்று வீடியோ பார்த்து பார்த்துருப்பீங்கல்ல, சல்பியூரிக் அமிலத்தை என்ன சொல்லுவாங்க? அதுவும் இது மாதிரி தான் ரிலேட்டடாக சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, கழிவறைகளை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுத்தும் அமிலம். தூய்மைப்படுத்தும் போது என்ன பொருள் எதை பயன்படுத்துவாங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை யூஸ் பண்ணுவாங்க, ஆக்சாலிக் அமிலமும் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, உணவு மற்றும் பொருட்களை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் அமிலம் சிட்ரிக் அமிலம். பதப்படுத்துவது இப்போ ஊறுகாய் இந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா வினிகர் அப்புறம் பென்சாயிக் அமிலம். சரிங்களா? டோட்டலாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் அமிலம் மற்றும் காரங்கள் பார்த்தாச்சு. இது பார்ட் த்ரீ. மொத்தம் இப்போ நம்ம என்ன பண்ணி பார்த்துருக்கோம்? எழுபத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட பார்த்துருக்கோம். எழுபத்தஞ்சு கொஸ்டினும் மேற்கொண்டு நம்ம பொறுத்தவும் பார்த்துருக்கோம், கூற்று வச்சு பார்த்துருக்கோம். நமக்கு அதிலிருந்தே நமக்கு மேக்ஸிமம் கொஸ்டின் வர பார்ப்போம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா பார்ட் ஃபோரும் போடலாம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை. நன்றி, வணக்கம்.